இப்போ நம்ம வந்து மட்டன் மசாலா தூள் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நம்ம வீட்டிலேயே நம்ம நல்லா வறுத்து நம்ம வந்து மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம மட்டன் குழம்பு செய்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தேவையான பொருளை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வறுக்கிறப்ப நான் அதனுடைய அளவுலாம் சொல்கிறேன். இப்போ நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நம்ம கறி மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள் ரெசிபிலாம் இருக்குது. அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் எப்படி வீட்டிலே செஞ்சுக்கலான்னு விருப்பப்பட்டு அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து இப்படி அடுப்பில் வந்து நல்லா ஒரு க இரும்பு வடை சட்டி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக ஏதோ ஒன்று வ வறுக்கிற அளவுக்கு நம்ம எடுத்து வச்சு நம்ம வந்து இப்போ வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ வந்து ஒரே டைமில் போட முடியாதனால வந்து நான் ரெண்டு பேட்சாக நான் போட்டு பாதி பாதியாக போட்டு நான் வறுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா செவந்து லைட்டாக செவந்து வரணும். நல்லா சூடேறி நல்லா நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறினோம்னா நல்லா அந்த முதல்ல நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ மல்லியை வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி வந்து ஒரு ஐம்பது கிராம், உளுந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம், கடலைப்பருப்பு பச்சை கடலைப்பருப்பு இருபத்தஞ்சி கிராம், மொத்தம் எல்லாம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி க இதை அரிசி இதெல்லாம் சேர்த்து வறுத்து போடுறப்ப வந்து குழம்பு நல்லா திக்காக இருக்கும். அதே சமயம் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும் இந்த பருப்பெல்லாம் சேர்க்குறப்ப. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. நீங்கள் வந்து தீ வந்து நல்லா சட்டி வந்து இது இரும்பு சட்டிங்கனால உங்களுக்கு வந்து சூடானதுக்கப்புறம் தீ வந்து மீடியமில் வச்சுக்கணும். அடுத்தது வந்து சோம்பு ஒரு இரநூறு கிராம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுக்கிற பொருளில் வந்து ஒரு நல்லா த தட்டு, அகலமான தட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் நம்ம கொட்டி வச்சு ஆற வச்சுக்கலாம். இதுவும் நல்லா நம்மளுக்கு லைட்டாக அப்படியே கலர் மாறும். நம்மளுக்கு வந்து அந்த நல்லா கொஞ்சம் சூடே நம்மளுக்கு வரும். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் அப்பப்போ கிட்டிருந்தே நம்ம நல்லா கிளறிக்கணும். அடுத்தது வந்து நம்ம வந்து ஜீரகம் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற அளவுகளில் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து நம்ம ஜீரகம் நூறு, மிளகு ஒரு ஐம்பது, இதிலே நம்ம ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். ஏன்னா பாத்திரம் பெருசாக இருக்கிறனால நம்ம வந்து இது வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா வறுபட்டு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அதில் எடுத்து நம்ம கொட்டிட்டு அடுத்தது என்ன பொருள்னு பார்க்கலாம். நம்ம வந்து இதே ஒரு கிலோ அளவுக்கு இதில் நம்ம போடுறோம். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கிறதுனா ஒரு இப்போ இரநூறு கிராம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பொருளெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
இப்போ வந்து மசாலா பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்டை ஒரு அஞ்சாறு பட்டை, ஒரு பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, ஒரு ரெண்டு மூணு அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு மூணு, இதெல்லாம் நம்ம சேர்த்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு இதே டைம் இந்த டைமில் விருப்ப விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கசகசா முந்திரி ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அது குழம்பு நம்ம மட்டன் குழம்புலாம் செய்கிறப்ப வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி விடுறப்ப கூட நம்ம அதெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த வறுத்த பொருளை அப்படியே அந்த பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மிளகாய் வந்து ஒரு நானூறு கிராம் வாங்கி காம்பு எடுத்து இது ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகம், இது வந்து காரம் வந்து அளவான காரமாக இருக்கும். கொஞ்சம் காரம் நல்லா கொஞ்சம் நல்லா அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கிலோ மிளகாய் வாங்கி காம்பெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்க்குறப்போ அது ஒரு நானூறு கிராம் வரும். அது கொஞ்சம் அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் செய்கிறது வந்து அளவான காரமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இதெல்லாம் இந்த மாதிரி அரைக்கிற மசாலா பொருளை நம்ம வறுத்து அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ சேர்த்துக்கணும்னா ஒரு நூறு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் ஒரு கிலோ கறி குழம்புக்கு நம்ம சே சேர்த்தோம்னா அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து குழம்பு செய்கிறப்ப வந்து உங்கள் டேஸ்ட்டு கொஞ்சம் நூறு கிராம் கரெக்டாக இருக்கும். இன்னும் கூட குறைச்சல்னு வந்து நம்ம வந்து அப்போ கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக நம்ம வந்து நல்லா மிஷினில் கொடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு. நீங்கள் இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துலேருந்து கொஞ்சம் சின்ன பாத்திரம் டப்பாவில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். இந்த நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.